நாங்கள் ஒரு இணக்க அரசியல் ஒன்று நிச்சயமாக அடுத்த 5 வருஷத்திலே அவசியம். ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். காணி அபகரிப்பு, பெரும்பான்மை சமூகத்துடைய குடியேற்றங்கள், கோட்டாவினுடைய ஆட்சி காலத்தில் இருந்த அளவு அந்த கடந்த காலத்தில் நாங்கள் சேர முடியாத ஒரு சூழல், சேர்ந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தது என்றால், நாமல் பொது வேட்பாளர்ன்றதுக்கு பிறகுதான் ஒரு ஆட்சி மாற்றத்தின் பிறகு
இவ்வளவு காலமும் எதிர்த்தரப்பில் எதிரணியில் இருந்த தமிழரசு கட்சி நிச்சயமாக இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற பின்னர் ஒரு பொது தேர்தல் நடக்க இருக்கும். தமிழரசு கட்சி போட்டியிடும். தமிழரசு கட்சி தொடர்ச்சியாகவே இந்த எதிர்த்தரப்பிலேயே தங்கி கொண்டிருக்க போது அல்லது ஆளுங்கட்சி ஆட்சிக்கு வந்தால் அமைச்சு பதவி ஒன்று எடுத்து மக்களின் அபிவிருத்திக்கு போறதுக்கு சிந்திக்க தயாரா?
அந்த விடயத்தை பற்றி உண்மையிலே எங்களுடைய நிலப்பாடு, நாங்கள் அதிகார பகிர்வு எங்களுடைய மாகாணங்களுக்கு இந்த அதிகாரம் பகிரப்படும் வரைக்கும் நாங்கள் மத்தியிலே நாங்கள் ஆட்சி பதவி ஆட்சியிலே நாங்கள் சேருவதில்லை என்றது ஒரு கொள்கை அளவிலே எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம். அந்த விடயத்தை நாங்கள் மாற்றி யோசிக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய மத்திய குழு மட்டத்திலே நாங்கள் எதிர்கால காலத்தை அதை பற்றி பேச வேண்டும். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு, நாங்கள் ஒரு இணக்க அரசியல் ஒன்று நிச்சயமாக அடுத்த 5 வருஷத்திலே அவசியம். அதை எவ்வாறு செய்வது என்றதை நாங்கள் ஒரு கட்சியாக நிச்சயமாக அவசியம்.
அவசியம்.
ஏனென்று சொன்னால் 2015ஆம் ஆண்டிலிருந்து 18ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த நல்லாட்சி காலப்பகுதியிலே நாங்கள் ஆதரவு வழங்கி மைத்ரிபால சிறிசேனவை உருவாக்கி ஜனாதிபதியாக அந்த நேரத்தில் உருவாக்கினபடியினால தான் 2009ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு பிறகு இருந்த ஒரு இறுக்கமான சூழல் 2015லிருந்து 18 வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தை. நாங்கள் அந்த மக்களுக்கு ஒரு சிறிய வாய்ப்பு கிடைத்தது, அந்த மோசமான செயல்பாடை தடை செய்தது. அதே பிறகு கோட்டாபய ஆட்சி வந்த பிறகு அது மிக வேகமாக நடந்தது. அதாவது காணி அபகரிப்பு, பெரும்பான்மை சமூகத்துடைய குடியேற்றங்கள், அவ்வாறு பல மோசமான விடயங்கள் கோட்டா ஆட்சியின் காலத்தில் நடந்தது. ஆனால் அதை நாங்கள் மீண்டும் உண்மையை சொல்ல போனால் இந்த காலத்து கடந்த காலத்தை முழுமையான தீர்வு இல்லாவிட்டாலும் கடந்த 2 வருஷத்திலே கோட்டாவினுடைய ஆட்சி காலத்தில் இருந்த அளவு அந்த அதிதீவிரமான விடயங்கள் நடக்கவில்லை. ஆனால் திருப்தி அடையக்கூடிய வகையிலே இல்லை. அப்ப அந்த வகையிலே அதுக்கான ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஏன் இணக்க அரசியல் முக்கியம் என்று சொன்னால், காணி அபகரிப்பு நடக்குது என்று சொன்னால், நாங்கள் இன்று ஒரு ஆட்சி அதிகாரம் என்றது நாங்கள் முழுமையாக ஒரு இணக்க அரசியலும் இல்லாத நிலையில இருப்போம் என்று சொன்னால், நாங்கள் சில சின்ன விடயங்களை கூட மாவட்ட மட்டத்தில் எங்களுக்கு முடித்துக் கொள்வது சவாலாக இருக்கின்ற கிழக்கு மாநிலம். அந்த வகையிலே நிச்சயமாக கடந்த காலத்திலே நாங்கள் சேர முடியாத ஒரு சூழல், சேர்ந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தது என்றால், தமிழ் மக்களை கொன்று குவித்த கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சியிலே நாங்கள் சேர முடியாது. ரணில் விக்ரமசிங்குடைய ஆட்சியிலே அந்த ராஜபக்ச குடும்பத்தினர் கடந்த ஒரு வாரம் வரைக்கும் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினர் அந்த ரணிலுடன் தான் இருந்தார்கள். இப்பதான் நாமல் பொது வேட்பாளர்ன்றதுக்கு பிறகுதான் இப்போ ஓரளவு அது இல்லை என்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. அந்த வகையிலே நாங்கள் இணக்க அரசியல் உண்டு, அதாவது ஆட்சி அமைச்சு பதவியில் இருக்கிறன்றது இன்னொரு விடயம். ஒரு இணக்க அரசியல் கூட செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தது. மற்றது மட்டக்களப்பு மாவட்டத்தை போன்ற அளவிலே ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போல பாரிய மோசடிகள் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் புள்ளியான் போன்றவர்களை மடியிலே வைத்திருக்கும் பொழுது நாங்கள் அவங்களுடன் எவ்வாறு சேர்ந்து செயல்படுவது? இப்போ இப்படியான கேள்வி இருக்கு. நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தின் பிறகு நாங்கள் மத்திய குழு மட்டத்திலே நாங்கள் இதை பற்றி ஆராய வேண்டிய ஒரு